ரயில்வே ஸ்டேஷன்கிட்ட கடவுள் இருக்காரா? உங்கள் வீட்டில் கடவுள் இருக்காரா? எங்கள் வீட்டில் கடவுள் இருக்காரா? அப்புறம் ஏன் எல்லாரும் கோயிலுக்கு போகிறோம்? அடடா, இது தெரியாமல் ரொம்ப காலமாக கோயிலுக்கு போயிருக்கிறோமே அப்படின்னு யோசி. எல்லா இடத்துலையும் கடவுள் இருக்கான்னு சொல்லுவாங்களே. இந்த கேள்வி ஒருத்தர் கிருபானந்த வாரியத்தை கேட்டான். அவர் ரொம்ப சிம்பிளாக ஒரு பதில் சொன்னார். அவனை பார்த்து, ஏய் மாடு பார்த்துக்கிறியான்னாரு. அவன் என்னடா நம்ம கேட்ட கேள்விக்கும் இவர் கேட்குற கேள்விக்கும் வித்தியாசம். மாடு பார்த்துக்கிறியான்னு. பார்த்துக்கிறேன். மாடு உனக்கு என்ன தருது? பால் தருது. பால் எங்கேருந்து வருது? மாடுனுடைய ரத்தம் தான் நமக்கு பாலாக வருது. ரத்தம் எங்கே இருக்குது? மாடுக்கு உடம்பு முழுக்க ரத்தம் இருக்குது. உடம்பு முழுக்க ரத்தம் இருக்குன்னு சொல்லிட்டு வாலை பிடிச்சி இழுத்தா பால் வருமா? காதை பிடிச்சி இழுத்தா பால் வருமா? மடியை பிடிச்சி இழுத்தா தான் பால் வரும். உடம்பு முழுக்க இருக்கிற ரத்தம் மடியின் வழியாக பாலாக வருவது போல் உலகம் முழுக்க இருக்கிற கடவுள் கோயிலின் வழியாக உனக்கு அருள் பாலிக்கிறார். எனவே நீ கோயிலுக்கு போற. எவ்வளோ பெரிய விஷயத்தை எவ்வளோ எளிமையாக கொண்டு வந்து சேர்த்தாங்க.